prashant kishore என்ன சொல்லுவாருன்னா, ஒரு வீட்டுக்கு ஒரு ஓட்டு அவர் வந்து ஏம் பண்றாரு. ஒரு வீட்டுக்கு ஒரு ஓட்டு எல்லா இடத்துலயும் ரீச் ஆகும். பட்டி தொட்டி எல்லாமே 234 தொகுதி எல்லாமே விஜய் கட்சி நல்லா இதாகும்.
அந்த மாதிரி இவங்களும் ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொல்லி மக்கள் மனநிலையை வந்து விளம்பரத்தில் படுத்தி நோட்டீஸ் கொடுத்து அது சைக்காலஜிக்கல் ஸ்ட்ரைக்குன்னு சொல்றாங்க. அவங்களோட பிம்பத்தை உடைக்கிற மக்கள் ஒரு மனநிலை இருந்தால் இவன் மக்களோட பிம்பத்தை உடைச்சி பொய்யை வந்து உண்மையாக்கி தேர்தல் பணியாளர்கள் அவங்க நினைச்சதை சாதிக்கிறாங்க. இது வந்து ஒரு தப்பான ஒரு போக்காக தான் தெரியுது.
நம்ம ஜெயிக்கணுன்ற ஒரே டார்கெட்ல 3 பேர்ல 30 பேரை கூட சேர்ப்பாங்க. பிஸ்னஸ் டார்கெட் பண்ற மாதிரி தான் அரசியல்ன்றது வந்து அந்த காலகட்டங்கள்ல இருந்த பெரியவங்கெல்லாம் வந்து மக்களுக்காக சேவை செஞ்சாங்க. இப்போ அப்படி கிடையாது. இது ஒரு பிஸ்னஸ், மக்களுக்கு நான் வந்தால் செய்வேன்.
இது ஒரு அமௌண்ட் வாங்குறத எத்தனை 2000 கோடி கொடுத்தாங்களா ஃபர்ஸ்ட் திமுக. இப்போ விஜய் கிட்ட எத்தனாயிரம் கோடி வாங்க போறாருன்னு தெரியல. அமௌண்ட்டுக்காக இவர் ஆலோசனை கொடுக்குறாரு. இல்லை, நான் வந்து விஜய் ரசிகர் மன்ற விஜய் மன்ற தலைவர் பயங்கரமான போஸ்டில் ஒரு நேரத்தில் இருந்தேன். ஃப்ரெண்ட்ஸ் படம், குஷி படம்லாம் இந்த அபிராமி தேட்டர்லாம் 30 டிக்கெட்டு ஃபர்ஸ்ட் அந்த மாதிரி இருந்தேன் நான்.
தேர்தல் வியூக வகுப்பாளர்களை பத்தி என்ன நினைக்கிறீங்க? 3 பேர் இறங்கி தற்போது விஜய்க்கு வேலை செஞ்சுட்டு வராங்க, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
தேர்தல் வகுப்பாளர்கள், வியூக வகுப்பாளர்கள் அப்படின்னு யாருமே கிடையாது. தன்னுடைய பலம் அறியாதவங்க தான் அடுத்தவங்களை வந்து அடுத்தவங்களை சார்ந்து போவாங்க. ஏற்கனவே அந்த prashant kishore அவர்கள் வந்து டிஎம்கேக்காக ஒர்க் பண்ணியிருந்தவர். இப்போ விஜய், இவங்க என்னன்னாக்கா ஒரு கார்பரேட் கம்பெனி, யார் வந்து அமௌண்ட்டு மணி பேசிங்கில் யார் ஃபர்ஸ்ட் நம்மளை இன்வைட் பண்ணுறாங்க அவங்க கிட்ட போகிறவங்க தான். இவங்களுக்கு அது ஒரு பிஸ்னஸ். தன்னுடைய பலம் தெரியாதவங்க தான் இந்த மாதிரி ஆட்களை தேடி போவாங்களே தவிர, தன்னுடைய பலம் என்னன்றதை தேர்தலில் சந்திச்சு அதை தோல்வியாக இருந்தால் கூட அதை ஒத்துக்கணும். அதை எப்படி நம்ம சரி கட்டணும் அப்படின்றத அடுத்த தேர்தலில் நம்ம இது பண்ணணும். ஏன்னா ஒரு தேர்தலில் தோற்று நம்ம ஜெயிச்சாதான் அதோடைய இது நமக்கே தெரியும். நம்ம தோக்கக்கூடாது, நம்ம இன்னொருத்தவங்களுடைய மைண்டில் வந்து நம்ம ஒர்க் பண்ணி ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து இதுவும் ஒரு வகையில் மக்களை முட்டாளாக்குறது தான். மக்களுடைய மனநிலை தெரிஞ்சு அவங்க வந்து அதுக்கு உண்டாம அவங்களே மாறணும். அந்தந்த கட்சி தலைவர்கள் அந்தந்த கட்சி இவங்களே மாறி மக்கள்கிட்ட ஒர்க் பண்ணணும். அந்த ஒரு இதை தான் இருக்குமே தவிர இந்த தேர்தல் வியூக வகுப்பாளர்களை நாடி போடுறதெல்லாம் வந்து ஒரு தவறான செயல் தான்.
3 பேர் இருக்காங்க இப்ப தமிழக வெற்றி கழகத்துல, aadhav arjuna, john arokiyasamy, இப்ப prashant kishore.
ஆமாம்,
3 பேரும் இறங்கி வேலை செஞ்சாலும் அங்க எதுவும் நடக்காதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அது வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும். தேர்தல் வந்து தேர்தலோட முடிவுகள் வந்து எப்படி வேணா மாறலாம். 22, 24% கூட இருக்குன்னு சொல்லலாம் இல்லையா? அதனால ஒன்றும் அது கிடையாது. நம்ம தேர்தல் அப்போ தேர்தலோடைய முடிவுகளை எடுத்து தான் நம்ம பேச முடியும். அதுக்கப்புறம் இவங்க வெற்றி கண்டாங்களா இல்லையா அப்படின்றது தேர்தல் வகுப்பாளர் அவங்கள பற்றி அதுக்கப்புறம் தான் தெரியும்.
ஏன்னா 2021 திமுகவுக்கு ஒர்க் பண்ணிருக்கிறாரு வந்து prashant kishore.
ஆமாம் ஆமாம்
அப்போ அவங்க ஜெயிச்சாங்க.
கண்டிப்பா
இப்போ prashant kishor இங்க இருக்கும்போது எல்லாரோட பார்வையும் எல்லாரோட நினைப்பும் எப்படி இருக்கும்?
அதை வந்து பார்க்குறவங்க பார்வை அந்த மாதிரி தான் இருக்கும். ஏற்கனவே திமுக ஒர்க் பண்ணா திமுக ஜெயிச்சாங்க, அதனால தான் இன்னும் அவரோட வந்து ரேட் ரேங்க் ஏறிக்கிட்டே போகும். அதனால தான் இவங்க ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் நம்மளே போய் அவங்க பிக் பண்ணணும் அப்படின்றது prashant kishor அவங்க கிட்ட போயிருக்காங்க. இதனால வந்து ஒன்றும் யாருக்கும் எந்த ஒரு பாதகமும் வராது. இது அவங்களே அவங்களே பரிசோதிச்சுக்கிற நிலைமை தான் அது. அதை வந்து தேர்தலில் அவங்க தேர்தலில் தோற்று கூட அவங்க பரிசோதிக்கணுமே தவிர தோக்கவே கூடாது, ஜெயிக்கணும், என்ன செஞ்சாச்சும் ஜெயிக்கணும் அப்படின்றத. ஏற்கனவே வந்து 1000 ரூபா கொடுக்குறோம், இப்போ என்ன சொல்லியிருப்பாரு, நீங்கள் 3000 ரூபா கொடுக்குறேன்னு சொல்லுங்க. மக்களை இன்னும் முட்டாளாக்குற இதுலயே தான் எல்லாமே அதில் ஈடுபடுறாங்க. இது தவறான செயல். தனித்தனியாக நின்று தனித்தனியாக ஜெயிங்க. உங்களுடைய இது என்ன, மக்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்றது அவங்க என்ன சொல்ல வராங்களோ அதை ஏற்றுக்கிட்டு செய்யுங்க. அதுதானே ஒரு தலைவருக்கு அழகு. அப்போ இவங்க இந்த மாதிரி பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் இதுதான். அது பிஸ்னஸ் டார்கெட் பண்ணுற மாதிரி தான். அரசியல்ன்றது வந்து அந்த காலகட்டங்களில் இருந்த பெரியவங்கெல்லாம் வந்து மக்களுக்காக சேவை செஞ்சாங்க. இப்போ அப்படி கிடையாது. இது ஒரு பிஸ்னஸ்ஸு, மக்களுக்கு நான் வந்தால் செய்வேன், ஆனால் வந்தால் செய்வேன், வரமாட்டேன் நான் செய்ய மாட்டேன் அப்படின்ற ஒரு டார்கெட்டில் தான் போய்கிட்டு இருக்காங்க. ஸோ நான் வந்து ஜெயிக்கணும், ஜெயிக்கணும்னா நான் என்ன பண்ணணும், அப்போ யாரையாச்சும் லான்ச் பண்ணி அவங்கள கூட்டிகிட்டு வந்து எனக்கு ஐடியா கொடுங்க ஐடியா கொடுங்கன்னு கேட்டு நம்ம செய்கிற மாதிரி இருக்குது. இது வந்து ஒரு நல்ல ஒரு இதுக்கு கிடையாது இல்லையா? ஒவ்வொரு தலைவர்களும் அவங்கவுங்க யோசிச்சு மக்களுக்கு என்ன செய்யணும், என்ன சேரணும், நம்ம இதில் தோத்துட்டா அடுத்து என்ன செய்யணும், நம்ம ஏன் தோத்தோம் அப்படின்றதெல்லாம் எடுத்து பார்த்து அடுத்து வந்தாதான் அவங்களுக்கே அது ஒரு இதுவாக இருக்கும், வழிகாட்டுதலாக இருக்கும். தலைவர் எவ்வளியோ போகிறாங்கன்னா தொண்டர்களும் அவ்வளியோ வருவாங்க. இதுக்கு என்ன சொல்கிறாங்க,
இவங்க 3 பேரும் இறங்கி வேலை செய்யறது எடுபடாதுன்னு சொல்ல வரீங்களா?
எடுபடும் எடுபடாது அப்படின்றது வந்து நம்ம சொல்றதுக்கு இல்லை. ஏன்னா அவங்களுடைய கணிப்புக்கு நம்ம ஜெயிக்கணுன்ற ஒரே டார்கெட்ல 3 பேர்ல 30 பேரை கூட சேர்ப்பாங்க. ஆனா மக்கள் யாருக்கு வாக்களிப்பாங்களோ, மக்கள் இதுக்கப்புறம் நல்லவங்களுக்கு வாக்களிக்கணும், நல்ல செயல்படுறவங்களுக்கு வாக்களிக்கணும் அப்படின்னு தான் இருக்கும். மக்கள் யாருக்கு வாக்களிப்பாங்களோ அவங்க தான் ஜெயிப்பாங்க.
இல்லை, prashant kishor வந்து ஏற்கனவே திமுகவுக்கு வேலை செஞ்சார். அவர் சொன்ன மாரி வரல ரிசல்ட்டு. இப்போ வந்து இல்லை, அதுக்கு முன்னாடி ஒரு பிளான் போட்டாரா, அதனால அவர் சொன்னது வரல.
திமுக தான் ஜெயிச்சாங்களே.
இப்போ வந்து விஜய்க்கு வந்து ஆலோசனை கொடுத்துட்டு இருக்காரு. அவர் என்னன்னா திமுகவையும் அண்ணா திமுகவையும் விஜயும் கூட்டணி ஏற்பாடு ஐடியா பண்ணிருக்காரு. இன்னைக்கு வந்து எடப்பாடி சந்திச்சிருக்காரு ரகசியமா. அதனால அவங்க இது ஒரு அமௌண்ட் வாங்குறத எத்தனை 2000 கோடி கொடுத்தாங்களா ஃபர்ஸ்ட் திமுக, இப்போ விஜய் கிட்ட எத்தனாயிரம் கோடி வாங்க போறாருன்னு தெரியல. அமௌண்ட்டுக்காக இவர் ஆலோசனை கொடுக்குறாரு. விஜய்க்கு சாதகமாக அமையமானா அது ஒரு ஆலோசனை, ஒரு கருத்து தான். இவங்க இவங்க ஓட்டு போடுவாங்க, ஓட்டு போட மாட்டாங்க.
அவங்க வேலை செஞ்சு குடுக்குறாங்க விஜய்க்கு.
ஆமா, இப்படி பண்ணுனா இப்படி பண்ணுனா இப்படி செய்வாங்க நடக்கிறது ஒரு ஆலோசனை. அதைப்படி அவங்க செஞ்சாக்கா அது மாதிரி கொஞ்சம் வர வாய்ப்பு இருக்கு.
அதாவது இந்த இடத்துல நல்லா இறங்கி வேலை செஞ்சா இந்த இடத்துல 10 ஓட்டு வாங்கலாம், இந்த இடத்துல செய்யாம இருந்தால் 10 ஓட்டு வராது. அதான் ஆலோசனை. அதான் இப்போ அதை வந்து அவர் ஐடியா கொடுக்குறாரு. யார் யாரோட கூட்டணி வச்சா வேலைக்கு ஆகும், யார் யாரோட கூட்டணி வைக்க, யார் யார் தவிர்க்கணும், யார் யார் சேர்க்கணுன்றதை அதை ஆலோசனை கொடுத்துட்டு இருக்காரு. அவர் என்ன சொல்றாரு, prashant kishor என்ன சொல்றாருன்னா, ஒரு வீட்டுக்கு ஒரு ஓட்டு அவர் வந்து ஏம் பண்றாரு. ஒரு வீட்டுக்கு ஒரு ஓட்டு, ஒரு 6 ஓட்டு இருக்குன்னா ஒரு ஓட்டு தான் ஏம் பண்றாரு அவரு. அதாவது 20% ஓட்டு வந்து அவர் வந்து ஏம் பண்றாப்புல
15% இருந்து 20% விஜய்க்கு வாக்கு இருக்குன்னு சொல்லியிருக்காரு.
இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆமா, நானும் ஒரு விஜய் ரசிகர் தான், விஜய் ஓட்டுக்கு போட முடியாது.
விஜய் ரசிகர் விஜய் ஓட்டு போட மாட்டீங்களா?
அதனால நானும் வேற ஒரு கட்சிக்கு போய் இருக்குல்ல, இதுதான் சொல்ல. அதனால வந்து எல்லாரும் ரசிகர், ஒரு குடும்பத்துல 4 பிள்ளைங்கன்னா 4 பிள்ளைங்க 2 பிள்ளைங்க விஜய் ரசிகரா இருக்கும். இல்லை ஒருத்தர் அப்படிலாம் இருக்குது. இதெல்லாம் வந்து அரசியல் வேற, சினிமா வேற. விஜய்க்கு எல்லாமே பிடிக்கும். ஆனால் அரசியலுங்கும் போது வாக்கா மாறாது இல்லை. ஆமா, அதனால prashant kishor கணிப்பு வந்து சாத்தியம் ஆகுமான்றது தெரியல. இல்லை, நான் வந்து விஜய் ரசிகர் இல்லை, விஜய் மன்ற தலைவர் பயங்கரமான போஸ்டில் ஒரு நேரத்தில் இருந்தேன். ஃப்ரெண்ட்ஸ் படம், குஷி படம்லாம் இந்த அபிராமி தேட்டர்லாம் 30 டிக்கெட்டு ஃபர்ஸ்ட் அந்த மாதிரி இருந்தேன். இப்பெல்லாம் காலம் மாற மாதிரி நானும் கொஞ்சம் மாறி செய்ய மாட்டேன்னு நான் சொல்ல வரலங்க. விஜய் செய்வார்.
நீங்க நினைக்கிற அளவுக்கு செய்ய மாட்டாரா?
இல்லை இல்லை, இப்போ நான் வந்து விஜய் ரசிகர் தான். ஆனால் விஜய் ரசிகர் நான் இப்போ ஓட்டு போட முடியாது. ஏன்னா எங்கள் அண்ணன் ஒருத்தர் இருக்காரு, அவருக்காக நான் ஓட்டு போட முடியும். <laughs> புரியுதுங்களா? அதனால வந்து ரசிகர் வேறு, என்னை பொறுத்த ரசிகர் வேறு, அரசியல் வேறு. அதனால அவங்க என்ன பண்றாங்க, ஒரு குடும்பத்துல 6 பேர்னா 6 பேர்த்துல ஒரு ஓட்டு தான் ஏம் பண்றாங்க. அவங்க 6 ஓட்டு ஏம் பண்ணல, ஒரு ஓட்டு போதுன்றாங்க. அதனால நடக்கலாம், நடக்கலாம், சாத்தியமாகலாம். ஏன்னா ஒரு ஓட்டு தானே ஏம் பண்றாங்க. ஏன்னா இப்ப எல்லாம் யங்ஸ் இளைஞர்கள் ஓட்டு தானே அதிகமாக விஜய் ரசிகராக இருக்கிறாங்க. அதனால ஒரு குடும்பத்துல ஒரு ஓட்டு 2 ஓட்டு மாற வாய்ப்பு இருக்கு. 2026 கொஞ்சம் கட்சி கொஞ்சம் வளர்ற வாய்ப்பு இருக்கு 2026. ஏன்னா வேற கட்சி ஆட்சியெல்லாம் வைக்க முடியாதுன்னு நிறைய பார்க்கணும். கொஞ்சம் கட்சி வளர்ற அளவுக்கு ஒரு ஸ்டேஜ் வைக்கிறார். எல்லா இடத்துலையும் ரீச் ஆகும். பட்டி தொட்டி எல்லாமே 234 தொகுதி எல்லாமே விஜய் கட்சி நல்லா இதாகும், தடம் பதிக்கும்.
prashant kishor ஒரு தேர்தல் வகுப்பாளர், 2021 திமுக வேலை பார்த்தாரு. இப்போ அதிமுக வேலை செய்யற மாதிரி கேள்விப்பட்டேன். யார் இந்த சாருன்னு சொல்லிட்டு அவர் தான் வேலை பார்த்தா கேள்விப்பட்டேன். அதிமுகவும் விஜய்க்கு கூட்டணி அமைப்பாருங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாயை இருக்கு. அது எந்த அளவுக்கு சாத்தியமாகவும் தெரியல. ஏன்னா ஏற்கனவே வந்து aadhav arjuna இருக்காரு, அவரும் வந்து வாய்ஸ் ஆஃப் காமர்ஸ்னு வச்சிருக்காரு. இன்னொருத்தர் john arokiyasamy ன்னு ஒருத்தர் இருக்காரு. இப்போ prashant kishor ஒரு உரையில 3 கத்தி எப்படி சாத்தியமாகவும் தெரில, மக்களை எப்படி கொலவ போறாங்கன்னு தெரில. இது கடையில விஜய் தலைமையில கூட்டணி அமைஞ்சாதான் என் தலைமையை ஏற்றுட்டு வரவங்களுக்கு நான் ஆட்சியில பங்கு தருவேன்னு சொல்லிருக்காரு. விஜய் நம்பி மக்கள் ஓட்டு போட்டாலும் அதிமுக கூட்டணி எப்படி போகுதுன்னு அது டவுட்டா இருக்கு. ஏன்னா அதிமுக பெரிய கட்சி, முதலமைச்சர் பதவியை விட்டு தருவாங்களான்ற ஒரு டவுட் இருக்கு. அது பொறுத்திருந்தா பார்க்கணும். prashant kishor வரனால வந்து விஜய்க்கு பலமானாக்கா அது, ஏன்னா அவரே வந்து தனியா இப்படி பீகார்ல நின்று தோத்தாரு. இதுக்கு முன்னாடியே ஜெயிச்சா கூட பீகார் மோடிக்கு 2014 வேலை பார்க்குறாரு. அது எந்த அளவுக்கு சாத்தியம் எனக்கு நம்ப முடியல, பொறுத்து தான் பார்க்கணும். விஜய்க்கு வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக ஓட் பேங்க் இருக்கான்னா கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா சினிமாலேருந்து வந்திருக்காரு, அதனால ஓட் பேங்க் இருக்கு. மக்கள் வந்து புதுசாக ஒருத்தர் வரணும்னு எதிர்பார்க்குறாங்க. ஆனால் விஜயை வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாடு ஏற்றுக்குமானா அது கேள்விக்குறிதான். ஏன்னா விஜய்க்கு வந்து இன்னும் சினிமாலேருந்து வந்திருக்காரு தவிர அரசியலில் இன்னும் ஒரு எம்ஜிஆர் மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் எம்ஜிஆர் வந்து திமுக முதல்ல காங்கிரஸ்ல இருந்தாரு, அப்புறம் திமுக இருந்தாரு, அப்புறம் சிறப்பு சேர்ப்பு திரை திட்டத்தில் இருந்தாரு, அதுலேருந்து அரசியலுக்கு வந்தார். அதான் எம்ஜிஆர் மாதிரிலாம் வந்து இவரால் மக்கள் செல்வாக்கு இருக்குமானா கேள்விக்குறிதான். இவர் இன்னும் போட்டியிடவே இல்லையே, எந்த தொகுதியிலையுமே அவர் தனியாக போட்டியிட்ட. விக்கிரவாண்டி வந்து எலெக்ஷன் நிற்கல, ஈரோட்லையும் நிற்கல. தனியாக ஒரு எலெக்ஷன்ல அவர் போட்டியிட்டு விஜயகாந்த் மாதிரி 234 தொகுதியில போட்டிட்டு விஜயகாந்த் தனியாக ஜெயிச்சாரு. அது மாதிரி இவர் தனியாக போட்டிட்டு இவர் செல்வாக்கு தெரியும். இவர் செல்வாக்கே தெரியாம வந்து எப்படி வந்து இவர் தன்னை நம்புறாருன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரில. அது 2026 தனியாக நின்றாக்கா அவரோட செல்வாக்கு தெரியும். அதுக்கப்புறம் தான் மக்கள் இவரை ஏத்துறாரா இல்லையா நமக்கு புரியும். இல்லை, அது ஒரு பிம்ப மாயை ஏற்படுத்திருக்காங்க. அப்புறம் ஏன் prashant kishor அவர் ஜெயிக்கல பீகார்ல? அவர் தேர்தல் வடிவமைப்பாளர் தான், அவரே ஜெயிக்கலையே. அது நம்ம வந்து அப்படி சொல்ல முடியாது. மக்கள் வந்து கடைசி நேர மனநிலை தான் எலெக்ஷன்றது வந்து கடைசி நேர மனநிலை. திமுக ஆட்சி வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. திமுக இப்போ கூட்டணி பலத்துல இருக்கு. இந்த கூட்டணி ஒருவேளை மாறுச்சுனாக்கா ஆட்சி மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதுவும் அதிமுக விஜயும் எப்படி கூட்டணி சேருவாங்கன்ற ஒரு கேள்விக்குறி இருக்கு. ஏன்னா யார் தலைமை, அது ரொம்ப பெரிய கேள்விக்குறியா இருக்கு. அது எனக்கு என்னமோ டவுட்டாக தான் இருக்கு. மற்றபடி திமுக கூட்டணி வந்து கொஞ்சம் ரெண்டு பேரும் வெளியே போனாக்கா அது சான்ஸ் இருக்கு. அது பொறுத்து வந்து விஜய் தலைமையில வரத்துக்கு சான்ஸ் இருக்கு. அதுதான் என்னோட கருத்தா இருக்கு. கூட்டணி வரதாதான், கூட்டணி மாறினாதான் திமுக வந்து கூட்டணி இப்போ விடுதலை சிறுத்தையோ காங்கிரஸோ கம்யூனிஸ்டுகள் வெளியே வந்து விஜய் கூட அலைன்ஸ் வச்சால் பிஜேபி தனியா நின்றாக்க விஜய்க்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. இல்ல திமுக இதே அலைன்ஸ், பிஜேபி அலைன்ஸ் தனி, அதிமுக தனி, விஜய் தனியா நின்றாக்க திமுக தான் ஆட்சிக்கு வரும். திமுக 200 பிளஸ் வரும். அவங்க சொல்றது 200 வந்து 200 பிளஸ் வரும். திமுக இந்த கூட்டணி இருந்தா, அந்த கூட்டணியே தொடர்ந்தாக்க கண்டிப்பா திமுக தான் ஆட்சிக்கு வரும். விஜய் தனியா நின்று அதிமுக தனியா நின்றாக்க தான் இந்த இது வரும். இந்த விஜயும் அதிமுக கூட்டணி வச்சா கூட திமுக இந்த கூட்டணி இருந்தாக்க திமுக தான் ஆட்சிக்கு வரும். 140 வரும். இதான் தவிர மற்றபடி ஆட்சி மாற்றம்லாம் வராது. விஜய்க்கு செல்வாக்கு இருக்கு. ஆனா முதலமைச்சர் அளவுக்கு செல்வாக்கு இருக்கானாக்கா எலெக்ஷனை பொறுத்து தான் தெரியும். தேர்தல் வகுப்பாளர் வந்து பொய்யை திரும்ப திரும்ப சொல்லி மக்கள் மனத்தை மாத்துறாங்க. எப்படி வந்து 2014 அண்ணா ஹசேரா உண்ணாவிரதம் இருந்து இந்தியாவையே தலைகீழா மாத்துனாங்களோ இன்னைக்கு வரைக்கும் அந்த பொய் தான் நடந்துட்டு இருக்கு.
அந்த மாதிரி இவங்களும் ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொல்லி மக்கள் மனநிலையை வந்து விளம்பரத்தில் படுத்தி நோட்டீஸ் கொடுத்து அது சைக்காலஜிக்கல் ஸ்ட்ரைக்குன்னு சொல்றாங்க. அவங்களோட பிம்பத்தை உடைக்கிற மக்கள் ஒரு மனநிலை இருந்தால் இவன் மக்களோட பிம்பத்தை உடைச்சி பொய்யை வந்து உண்மையாக்கி தேர்தல் வேட்பாளர்கள் அவங்க நினைச்சதை சாதிக்கிறாங்க. இது வந்து ஒரு தப்பான ஒரு போக்காக தான் தெரியுது. ஒவ்வொரு மக்களையும் சிந்திக்க விடணும். அவன் சிந்திச்சு ஓட்டு போட்டாதான் நல்ல ஒரு ஜனநாயக கட்டமைப்பு, நாடு செழிப்பான நாடா இருக்கும், ஜனநாயக நிலைச்சி இருக்கும். இவங்கள மாதிரி ஆளுங்க இருக்கிறனால தான் நாடு வந்து இன்னும் ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து நம்ம அரசியல்வாதிகள் இவங்களை நம்பாம மக்களுக்கு சேவை செஞ்சு மக்களை நம்பி மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கி ஆட்சிக்கு வரணும்னு நினைச்சாக்க நாடு நல்லா இருக்கும், அவங்களும் ஆட்சியை தக்க வைக்கணும். இதுதான் என்னுடைய பார்வை.
திமுக வேலை செய்யறதில்ல, யார் உண்மையாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு கரெக்டாக அது அமையும். எல்லாருக்கும் அது அமைய போகிறது கிடையாது.
ம். ம்.
மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினச்சா போதாது, அதை நடைமுறை கொண்டு வரணும். அதாவது எந்த ஆட்சி வந்தாலும் வறுமை கோட்டை கீழே வராங்க, வறுமை கோட்டை கீழே தான் இருக்கிறாங்க, இன்னும் மேலே ஏறி வரல. வந்தால் இது செய்கிறேன்னு சொல்கிறாங்க தவிர எதுவும் செஞ்சது கிடையாது. இவங்க ஒரு இதில் கூட ஒரு மேடம் வந்து சொன்னாங்க, குஷ்பு மேடம், 1000 ரூபான்றது பிச்சை காசு தூக்கி போட்டான்னாங்க.
ம்.
அன்றைக்கி இதே ப்ரெஸ் வந்து ஒருத்தங்க கேட்கும்போது நான் சொன்னேன்.
ம்.
என்ன சொன்னேன்னாக்கா, மேலேருந்து பார்க்குறவங்களுக்கு அது தெரியாது, கீழே வந்து ஒரு நாள் சராசரி வாழ்க்கை வாழ்ந்து பார்த்தாங்கன்னா ஒரு பொம்பளைங்க படுற கஷ்டம் தான் தெரியும்.
ம்.
அதாவது அந்த 1000 ரூபான்றது வருஷத்தில் 12,000 ரூபாய் வருது. அந்த 12,000 ரூபாய் எந்த ஆட்சி எந்த கவர்மெண்ட்னா கொடுத்துருக்கா லேடிஸுக்கு? அந்த மாதிரி வந்து இன்னும் வந்து அதிகமாக 5000 ரூபாய் கொடுக்கணும் மாதம், இல்லை ஒரு 3000 ரூபாய் கொடுத்தா கூட பெண்களுக்கு அது கொஞ்சம் உதவியாக இருக்கும். குடும்ப தலைவருங்க வந்து இன்றைக்கி எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, விலைவாசி ஏறுது. அது பத்தாதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா இவங்க வேலை செய்யுது அவங்க வேலை செய்யுது இல்லை, ஜனங்க வந்து இப்போ காசு வாங்காமல் ஓட்டு போடுறாங்க. ஓட்டு காசு கொடுக்குறதும் தப்பு, காசு வாங்குறதும் தப்பு. அந்த நடைமுறை என்றைக்கு வருதோ அன்றைக்கி ஓரளவுக்கு ஒரு மூமெண்ட்டு கிடைக்கும்.
ம்.
இவங்க வேலை செய்கிறாங்க அவங்க வேலை செய்கிறாங்க ஆட்சியை பிடிக்கிறாங்கன்றதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. ஜனங்க சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க, சிந்திச்சு செயல்படுறாங்க, சிந்திச்சு தான் இன்றைக்கி ஓட்டு போடுறாங்க. இன்றைக்கி ஒரு போலீஸ்காரங்க போய் கடையில் எதனா வாங்கினா கூட காசு கொடுத்தா வாங்குறாங்கன்னா ஒரு நேரத்தில் அதெல்லாம் சும்மாவே வாங்கியிருந்தாங்க. போலீஸுன்னு சொன்னால் ஒரு கெத்துன்னு சொன்னாங்க. இன்றைக்கி வந்து சராசரி மக்கள் வந்து கொஞ்சம் விழிப்புணர்வு ஆகிட்டாங்க. எந்த ஆட்சி வந்தாலும் யார் வந்தாலும் சரி, நீ மக்கள் ஏமாற மாட்டாங்க, மக்களை ஏமாற்ற முடியாது. இதுதான் என்னோட கருத்து. அவர் உண்மையாக இருந்தாருன்னா புதுசாக வரவங்களுக்கு வரவேற்பு உண்டு மக்கள் மத்தியில். அவங்க உண்மையாக இருக்கணும். உண்மையாக இருந்து கரெக்டாக வேலை செஞ்சால் எல்லாமே பர்ஃபெக்டாக அமையும். அது அதாவது வந்து பொறப்பு இறப்புன்றது நம்ம கையில் கிடையாது. அதே மாதிரி தான் ஆட்சின்றதும் அவங்களுக்கு எந்த ஆட்சி இவங்களாம் நிரந்தரம் கிடையாது. அதே மாதிரி தான் அவங்க உண்மையாக வந்து இப்போ வாக்குறுதி கொடுக்குறாங்கன்னா அது நடைமுறைக்கு வந்து அதுக்கு முன்னாடி அவங்க செஞ்சு காட்டணும். அதாவது வாக்குறுதி கொடுக்கணும், கோரிக்கை, இந்த மாதிரி கோரிக்கை ஜனங்க யாருன்னா வைப்பாங்க, அந்த கோரிக்கை அவங்க நிறைவேற்றணும். நிறைவேற்றினாங்கனாக்கா அவர் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. எடுத்தடுப்பில் நான் வருவேன் அப்படின்னு சொன்னார்னா வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னு சொல்ல. ஆனால் அது நடைமுறை கொண்டு வரணும் ஒரு சில விஷயத்தெல்லாம். அந்த ஆட்சிக்காரங்க இந்த ஆட்சிக்காரங்க எது பண்ணாலும் சரி சொல்கிறாங்க தவிர எதுவும் செய்ய மாட்டுறாங்க. இப்போ ஒரு வந்து ஒரு 1000 ரூபான்றது கொடுக்குறாரு பெண்களுக்கு, வருஷத்தில் 12,000 ரூபாய் வருது. இப்போ பிஞ்சனு முதியோர் போனோன்னு சொல்லி ஒரு ஒரு கவர்மெண்ட்டில் கொடுத்துருந்தாங்க, ஒரு ஒரு ஆட்சி பண்ணுறவங்க கொடுத்துருந்தாங்க. இது வந்து பெண்களுக்குன்னு தனியாக ஃப்ரீ பஸ் கொடுத்துக்கிறாங்க, முதியோர்களுக்குன்னு இந்த மாதிரி வருது. இப்போ பொங்கலுக்கு வந்து இந்த வருஷம் எந்த பெண்களுக்கும் குடும்பத் தலைவர்களுக்கும் யாருக்கும் எதுவும் வரல. அது ஒரு முற்றுப்புள்ளி மாதிரி இருக்குது. இப்போ புதுசாக வரவங்க எதனா முயற்சி பண்ணி எதனா செஞ்சிருக்கலாம். ஒரு ஒரு பண்டிகை காலத்தில் பெண்களுக்குன்னு ஒரு சராசரி இது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பொம்பளை பசங்களை வந்து பாலியல் தொந்தரவு, இது மாதிரி நிறைய குற்றங்கள் நடக்குது. அதை வந்து கண்டுக்காமல் இருக்கிறாங்க. இப்போ கூட ஒரு தற்போது போன வாரத்தில் ஒரு பொண்ணு தனியாக வந்து பஸ் ஸ்டாண்டில் நிற்கும் போது ஆட்டோவில் இது பண்ணி இது பண்ணி போனாங்க. அதுக்கு எந்த ஒரு மூமெண்ட்டும் எந்த அரசியல்வாதி எதுவும் பண்ணலை. போலீஸாக வந்து முன் வந்து இது பண்ணுறாங்க. அது வந்து இந்த மாதிரி அரசியல் பண்ணுறவங்களாம் கொஞ்சம் இது பண்ணி கொஞ்சம் கெடுபிடி பண்ணி கொஞ்சம் பெண்களுக்கு நைட்டில் அங்கங்கே ஓரளவுக்கு பாதுகாப்பு பண்ணாங்கனாக்கா இன்னும் கொஞ்சம் இதுவாக இருக்கும். புரியுதுங்களா இல்லையா? அதாவது வந்து இந்த இவங்க தான் வருவாங்க, அவங்க தான் வருவாங்க, இவங்க தான் வேலை செய்கிறாங்க, அவங்க தான் வேலை செய்கிறாங்கன்றது இல்லை. இன்றைக்கி எல்லாருமே வந்து பப்ளிக்கே அவங்களுக்கு தேவையானதை பார்த்துக்கிறாங்க. இவங்க தான் வரணும், அவங்க தான் வரணுன்றது அவங்க கெஸ் பண்ணுவாங்க. இவங்க வேலை செய்யுது அவங்க வேலை செய்யுதுனால அவங்க வந்து இவங்க வர போகிறாங்க அவங்க வர போகிறாங்கன்னு அவங்க வித்தியாசம் சொல்ல முடியாது. இருந்தாலும் வந்து நீ பப்ளிக் முடிவு பண்ணுவாங்க. ஓட்டு வந்து இன்றைக்கி இவங்க தான் போடணும், அவங்களுக்கு ஒரு கெஸ்ஸிங் இருக்கும். இப்போ இத்தனை வருஷம் ஆட்சி பண்ணவங்க எப்படி இருந்தது, இப்போ ஆட்சி பண்ணுறவங்க எப்படி இருக்குது, இனிமேல் ஆட்சி பண்ண போகிறவங்க எப்படி பண்ணணும் அப்படின்றத மக்கள் முடிவு பண்ணுவாங்க.